நிலை 2. இயேசு சிலுவையை சுமக்கிறார். சுமை தாங்கியான இயேசுவுக்கே சுமையை கொடுக்கிறது உலகம். நமது சுமைகளை இறக்கி வைக்க தோள் தந்தவருக்கு இன்னும் வேண்டுமா என கேட்டு கேட்டு சுமையை ஏற்றுகிறது உலகம். இது சுகமான சுமை அல்ல, மாறாக கொடூரமான சுமை. தீவிரவாதிகளுக்கும் பிரிவினைவாதிகளுக்கும் திருடர்களுக்கும் கொடுக்கப்படும் கேலி கூத்தான சுமை. அதுதான் சிலுவை சுமை. சுமைகளால் சுவண்டு போன மனிதர்களே என்னிடம் வாருங்கள் என்று கூறியவருக்கு கொடுக்கப்பட்டதோ பாரமான சுமை. ஆயனில்லா ஆடுகளைப் போல பரிதவித்து நின்ற மக்களை அரவணைத்தவருக்கு வழங்கப்பட்டதோ சிலுவை சுமை. உங்கள் தலைமுடி ஒன்று கூட கீழே விழாது என்று தாங்கி பிடித்தவருக்கு திணிக்கப்பட்டதோ பழுவான சுமை. இப்படியாக வாழ்நாள் முழுவதும் சுமைகளை சுமந்து களைத்து போனவர் மீண்டும் சுமை தாங்கியானார். நம் ஆண்டவர் இயேசு நமக்காக இச்சுமையை தாங்கிக் கொள்கிறார். தன் மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக இப்பாரமான சுமையானது இயேசுவுக்கு சுகமான சுமையாகிறது. சிந்தனை. நம்பி வந்த மனைவியை நடுத்தெருவில் விட்டுவிட்டு ஓடிப்போன கணவனால் வாழ்வே சுமையாகி போன இளம் மனைவிகள் நம்மில் எத்தனை? ஏமாற்றி திருமணம் செய்து குழந்தை பெற்றவுடன் மனைவியை சுமையென கருதி தலைமறைவாகும் கணவர்கள் நம்மில் எத்தனை? இளம் வயதிலேயே கணவனை இழந்ததால் பிள்ளைகளுக்காக மறுமணம் செய்யாமல் குடும்பத்தை சுமக்கும் அன்பு தாய்கள் நம்மில் எத்தனை? இவர்கள் இன்று இயேசுவின் சிலுவையை சுமக்கிறார்கள். ஜெபம். பாரமான சிலுவையை சுமந்தவரை, குடும்ப சுமையால் சோர்ந்து போயிருக்கும் தாய்மார்கள் ஒவ்வொருவரையும் உமது தோளில் போட்டு அரவணைப்பாயே. ஆமேன்.